வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இது உங்கள் வாழ்க்கை ஒரு பயணம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, கோயம்பேட்டுக்கு அருகே உள்ள அவருடைய நினைவு இடத்துக்கு நம்ம இப்போ தான் முதல் முறையாக போகிறோம். உண்மையாகவே மக்கள் சாறை சாறையாக கேப்டனின் நினைவிடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து சரியாக வந்து ஒரு ஒன்று முப்பது மணி அளவில் உள்ள நுழைஞ்சேன். உண்மையாகவே எவ்வளோ மக்கள் பாருங்கள், ஒரு கோவிலுக்கு போகிற மாதிரி மக்கள் எல்லோரும் அப்படியே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மதியம் சாப்பாடு கூட கொடுத்துருக்குறாங்க. பார்ப்பதற்கு அவ்வளோ மனம் வந்து இறுக்கமாக இருந்தது. ஏன்னா மக்கள் வந்து இங்கே சென்னையை சுற்றி உள்ளவர்கள் மட்டும் இல்லை, பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வெளியூர்கள்லேருந்து அதிக மக்கள் வந்திருந்தாங்க. சிறப்பாக வந்து மக்கள் வந்து போய்கிட்டு இருந்தாங்க தங்களோட. ஏன்னா அந்த இறப்பு அன்றைக்கு நான் வந் வர முடியாதவர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்னைய ஒவ்வொரு நாளும் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்தா வந்துட்டோம், நம்ம கேப்டனுடைய நினைவிடத்துக்கு வந்துட்டோம். உண்மையாகவே அந்த இடத்திற்கு சென்ற பொழுது அவங்களே வந்து பூ எல்லா மக்களுக்கும் தராங்க, தந்து கேப்டனை வழிபட சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்தோடனே நமக்கே மனது அவ்வளோ இறுக்கமாக இருந்தது, உடைந்து போனது. ஏன்னா அவ்வளோ நல்ல மனிதன். அவருடைய அந்த பத்திரிக்கை படங்களை எல்லாம் வந்து அந்த சுவற்றில் வந்து அச்சடித்து வைத்திருந்தார்கள். அவர் நடித்த படங்களின் தொகுப்பை எல்லாம் பார்ப்பதற்கே அவ்வளோ அழகாக இருந்தது. எம்ஜிஆர் இது போன்ற தலைவர்களுக்கு பிறகு பார்த்தோம் என்றால் கேப்டன் விஜயகாந்துக்கு வந்து மக்கள் இயல்பாகவே அவர்கள் மனமுருகி அவர்கள் வந்து கண்ணீர் விடுறாங்க. இப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதனை இழந்து விட்டோம் என்று எல்லாமே வந்து அவ்வளோ வருத்தப்படுறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதன் தான், மாந்தநேயம் மிக்க ஒரு மனிதனாக வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு. பாருங்கள், எல்லாமே இதான் வந்துட்டோம் சமாதிக்கு. பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பூவை போட்டுட்டு மாலையும் மாலையை வாங்கி போட்டுட்டு எல்லாமே வந்து தங்களுடைய அந்த கண்ணீரோட மன வருத்தத்தோட இறுக்கமான முகத்தோட போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து அந்த நினைவிடத்துல இருந்து செல்ஃபி எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் ச நினைவிடத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஜெயலலிதா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலைஞர் நினைவிடம் வந்து இன்னும் தயாராகலை. ஆனால் ஒரு தலைவனை, நல்ல மனிதனை இழந்து விட்டோம் என்று ஒரு மக்கள் அவருக்காக இவ்வளோ பேர் தொடர்ச்சியாக வராங்கன்னா, உண்மையாகவே அவர் எந்த அளவுக்கு வந்து மக்களின் மனதில் வாழ்ந்திருக்கிறாருன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பசித்தோருக்கு உணவளித்த ஒரு மனிதனாக, வரவங்க எல்லாமே என்னென்னா, ஒருத்தருக்கு பேசினார். அவர் வந்து குடியாத்தம், என்கிட்ட பேசக்குள்ளே சொன்னார், அண்ணே அவரை மாதிரி இனிமேல் யாரும் வர முடியாதுண்ணே அப்படின்னேன். இப்போ இங்கே வர கூட்டம்லாம் பணத்துக்காக வருதுன்னு நினைக்கிறீங்களாண்ணே? நான் வந்து இங்கே சென்னையில் வந்து முடி வெட்டுற சலூன் வச்சுருக்கிறேண்ணே. எங்கள் கல்யாணத்துக்கு என் ஒய்ஃபுக்கு அவங்க வந்து நர்ஸாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னா அவங்க கேப்டன் விஜயகாந்த் சார் தான். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல மனுஷன். உண்மையாகவே எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குது அப்படின்ட்டு கண்ணீர் விட்டு என்கிட்ட சொன்னார். ஏன்னா நான் அவருக்கு அருகில் உட்காந்துருக்கக்குள்ளே சொன்னேன். ஏன்னா அவரை எல்லாமே சொல்கிறது எல்லாமே இல்லைன்னு ஓடி போனவங்களுக்கு தன்னால் இயன்றதை செஞ்சார். இயன்றதை செய்யணுன்ட்டு மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்தாரு. இப்படி தான் எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. உண்மையாகவே மக்கள் அனைவரும் வந்து தங்களுடைய வருத்தங்களையும் சரி, தங்களுடைய மகிழ்ச்சிகளையும் சரி அந்த இடத்துல வெளிப்படுத்தினாங்க. தங்களுடைய தலைவனை திரையில் பார்த்த ஒரு சூப்பர் ஹீரோவை, நிஜத்திலும் பார்த்த சூப்பர் சூப்பர் ஹீரோவை வணங்கி விட்டு மலர் தூவி விட்டு அந்த இடத்துல நின்று ஃபோட்டோஸ் எடுத்து அவருடைய நினைவாக வந்து அந்த இடத்துல இருந்து கலைந்து சென்றாங்க. உண்மையாகவே நம்ம வந்து அதை தொடர்ச்சியாக நம்ம படம் பிடித்தோம். இப்படி ஒவ்வொருத்தவங்களும் இந்த அக்காலாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்து கேப்டனை பிடிக்கும். நாங்கள் ஃபேமிலியாகவே கேப்டன் படத்தை பார்த்து ரசிச்சிருக்கிறோம். நாங்கள் ஒர்க்கர்ஸாக சேர்ந்து இல்லாதவங்களுக்கு இனிமேல் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு போயிட்டார். என்ன சொல்கிறது, பசித்தவனுக்கு சாப்பாடு போட்டுருங்க. யார் பசிக்குதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுத்துருங்க அப்படிங்கிறது எல்லா மனசுலேயும் விதைச்சிட்டு போயிட்டார். அந்த அளவுக்கு வந்து அன்னமிட்ட ஒரு தர்ம பிரபுவாகவே, அன்னதான பிரபுவாகவே வாழ்ந்து விட்டு போனார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பள்ளி மாணவர்கள்லேருந்து கல்லூரி மாணவர்கள் பல இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நினைவிடத்துக்கு வந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினாங்க. நமக்கு வந்து அவ்வளோ நெருடலாக இருந்தது. ஏன்னா நான் அப்போ தான் முத முதல்ல உள்ளார நுழையிறேன். உண்மையாகவே அந்த மனிதர்லாம் இன்னும் இருந்திருந்தால் இன்னும் திரைத்துறையை சார்ந்தவர்களுக்கு எவ்வளோ பலன் கிடைத்திருக்கும், அதேமாதிரி எளிய மக்களுக்கு எவ்வளோ நன்மை வந்து கிடைத்திருக்கும். பல அரசியல் சித்தாந்தங்கள், வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். ஆனால் அவரை எப்படி மக்கள் பார்க்கிறார்கள் என்று அவர்களுடைய பேட்டியில் நம்ம பார்க்கலாம். நான் ரஜினி ரசிகர் தாங்க அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்கிறாரு. சொல்லக்குள்ள சொல்கிறாரு, நான் விஜயகாந்த் ரசிகர்லாம் இல்லைங்க, நான் ரஜினி ரசிகர் தான். ஆனால் அவர் பசித்த வயிற்றுக்கு சோறு போட்டார் பார்த்தீங்களா, அந்த ஒரு காரணத்துக்காக தாங்க நாங்கள் ஊர்லேருந்து இத்தனை பேரும் ஒன்றா வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு இப்போ ஒரு பேட்டியில் சொல்லுவார். அப்படி அதை பார்க்கக்குள்ள எனக்கு அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்தது. உண்மையாகவே ஒரு மனிதனுக்காக கட்சிகளை கடந்து, ரசிகர் நற்பணி மன்றங்களை கடந்து அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்கிறாருங்கிறதுக்காக எவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. மக்கள் சாறை சாறையாக வந்துட்டு போனாங்க. நான் சுமார் ஒரு மூன்றரை மணி நேரம், நாலு மணி நேரம் அந்த இடத்துலையே தான் இருந்தேன். அவ்வளோ கூட்டம் தொடர்ச்சியாக வந்து மக்கள் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. எந்த இடத்துலையும் வந்து மக்கள் வராமல் கேப் இல்லவே இல்லை. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். தொடர்ச்சியாக மக்கள் வந்துக்கிட்டே சார சாரையாக வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதை பார்ப்பதற்கு வெளியூர்ல இருந்துலாம் வந்தாங்க. எவ்வளோ கம்பம், தேனி, ஈரோடுல இருந்துலாம் வந்தாங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, நான் ஈரோட்லேருந்து வரேங்க, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் நான் வந்து சபரிமலை ஐயப்பனுக்கு கோயிலுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போயிருந்தேன், அதனால் என்னால் வந்து வர முடியல அப்படின்ட்டு சொன்னார். அதனால் இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியோடு வரோம் அப்படின்ட்டு தன்னுடைய வருத்தங்களை வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அங்கே பாருங்கள், பள்ளிக்கூடத்து மாணவர்கள் கூட வந்து அங்கே போயிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருவருடைய மனதிலும் நீங்காத இடம் பெற்ற கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முன்ன சொன்னது போல் அவர் நிஜ ஸ்டாராக வாழ்ந்திருக்கிறாரு. நிஜ உலகிலும் சரி, திரையுலகிலும் சரி, உண்மையான கதாநாயகனாக நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாழ்ந்திருக்கிறாரு. அதற்கான சான்று தான் எவ்வளோ மக்கள் கூட்டமும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுககாரரு. ஆனால் அப்படி இருந்துமே நான் வந்து விஜயகாந்த் ரசிகன் அப்படின்ட்டு வந்திருக்கிறாரு.
எங்கேயும் போகல, இங்கதான் இருக்கோம். அவர் எங்கேயும் இல்லை. இங்க எல்லாரும் ஒவ்வொரு ரசிகர், ஒவ்வொரு மனுஷன் எங்கெங்க ஏழை பசிக்கிறானோ அங்கங்கெல்லாம் தலைவர் இருப்பார், விஜயகாந்த் இருப்பார்.
இப்படி தாங்க.
அவ்வளவுதான். ஓகே.
ஆனா நீங்க எவ்வளவு வயதுல இருந்து நான் அவரோட ரசிகரா இருக்கீங்க?
நான் அவருக்கு ரசிகர்லாம் கிடையாதுங்க, நான் ரஜினி ரசிகர். ஆனா எனக்கு அவர் வந்து இருபது வயசுல இருந்து எனக்கு பிடிக்கும். முப்பது வருஷமா எனக்கு விஜயகாந்த் பிடிக்கும். அவருக்கு அவரு பசி பசின்னா சோறு போடுறார் இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்கு எனக்கு பிடிக்கும் அவரை. அவர் பால்ல தான் நாங்க எல்லாமே நடக்கிறோம். அவரோட வழி ஒட்டி நாங்க நடக்கணும்னு இன்னும் ஆசை எங்களுக்கு, நடப்போம்.
ஏற்கனவே நான் கூறியிருப்பேன், ஒரு ரஜினி ரசிகர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆவேசமாக வந்து தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணிட்டு போயிருக்கிறாரு அப்படின்ட்டு தான். இப்படி தாங்க கட்சிகளை கடந்து இனங்களை கடந்து, மதங்களை கடந்து மனிதத்தை நேசித்ததால் மட்டுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்க்க மக்கள் தாரத்தாரையாக மாலைகளை வாங்கி கொண்டு தங்களுடைய வலிகளையும் தங்களுடைய இரங்கலையும் பதிவு செய்வதற்கு ஒரு முறையாச்சும் நம்ம வந்து கேப்டன் விஜயகாந்தோடைய நினைவிடத்துக்கு போகக்கூடாதா அப்படின்ட்டு வந்திருக்கிறாங்க.
அந்த அளவு எனக்கு தைரியம். அப்படிப்பட்ட ஒரு ஆள்
பாருங்கள், தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
ரசிகராக மேலும் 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 வரணும்னு இந்த மக்கள் தான் அவருக்கு ஒரு நல்ல வழி காணிக்கணும். இப்ப எங்க அண்ணியார் வந்திருக்காங்க. அவங்க மக்களுக்காண்டி தான் பாடுபடுறாங்க. மக்களும் அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும்.
இப்படி எல்லா மக்களுமே வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துக்கு வந்துட்டு போனாங்க. இங்கே பாருங்கள், பள்ளிக்கூடத்து மாணவர்களும் வந்து வந்துட்டு போகிறாங்க. அங்கே நான் போயிட்டு இருக்கக்குள்ள ஒருத்தருங்க வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் வந்து சொன்னார், நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து விஜயகாந்த் ரசிகராக இருக்கேன், என் பையனோட இங்கே வந்துக்கிட்டு வந்து பார்த்துட்டு போகிறேன், நான் ஈரோட்டிலேருந்து வரேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அவர் ஆனால் ஒரு மாற்றுத்திறனாளி. அப்படி இருந்துமே பாருங்கள், இங்கே பாருங்கள், மாற்றுத்திறனாளி கணவர், மாற்றுத்திறனாளி மனைவி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து வந்துட்டு திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறாங்கங்க. திருப்பூர்லேருந்து தங்களால் நடக்க முடியல, அப்படி இருந்துமே கேப்டன் விஜயகாந்தை ஒரு தடவையாச்சும் நம்ம பார்த்துட்டு அவருடைய நினைவிடத்தை பார்த்துட்டு போகணும். இறப்புக்கு தான் வர முடியல, அவருடைய நினைவிடத்துலையாச்சும் நம்ம நம்மளுடைய வருத்தத்தை தெரிவு செய்யணும், அவர் அவருக்கு வந்து மலர் தூவி நம்ம மரியாதை செலுத்தணுன்ட்டு எவ்வளோ மக்கள் வந்துட்டு போகிறாங்க பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. இப்போ இந்த ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரர் மாரி இருக்கிறாரு. ஆனால் அவர் திரைப்படத்துறையில் நடிகர் சங்கத்தில் தலைவராக விஜய் கேப்டன் விஜயகாந்த் இருந்தப்போ இவருக்கு லைசன்ஸ் உட்பட எல்லாமே வாங்கி கொடுத்துருக்குறாரு. அந்த லைசன்ஸ் எல்லாம் நான் ப தொலைச்சிட்டேன், விற்றுட்டேன், அதனால தான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்ட்டு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செஞ்சார். அதுக்கப்புறம் காவல்துறையை சேர்ந்தவங்க வந்து மலர் தூவி மரியாதை செலுத்தி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டாங்க. இப்படி எல்லா மக்களும் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துக்கு வந்து தங்களுடைய இறுதி மரியாதையை செலுத்தி விட்டு செல்கிறாங்க. உண்மையாகவே ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தான் என்பதற்கு ஒரு அடையாளம் என்ன கேப்டன் விஜயகாந்த் தான். ஒரு முறை எம்ஜிஆர் அவர்கள் இருந்த பொழுது கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இன்னொருவரும் காரில் செ சென்று கொண்டிருந்தப்போ மக்கள்லாம் ரோட்டில் அடிச்சுக்கிட்டு அழுதாங்களாம். அப்போ கேப்டன் விஜயகாந்த் சொன்னாராம், செத்தா இந்த மாதிரி சாகணும்டா அப்படின்ட்டு கேப்டன் விஜயகாந்த் சொன்னாராம். அதே மாதிரி தான் அவரும் வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு. அவருடைய இறப்புக்கு எவ்வளோ மக்கள் தலையில் அடித்து கொண்டு அழுதார்கள் என்று எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். உண்மையாகவே ஒரு மனித நேயம் மறைந்து விட்டது என்று தான் நான் சொல்வேன். ஏனென்றால் எளிய மனிதர்களின் வாழ்க்கையை கை கொடுத்து தூக்கிவிட்ட ஒரு மனிதன் மறைந்தான் என்பதற்காக தான் பல்வேறு நபர்கள் தங்களது இறுதி அஞ்சலியை தினந்தோறும் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இங்கு மனிதம்தான் முக்கியம். இங்கு பணமோ பொருளோ அல்லது படையோ இங்கு முக்கியம் இல்லை. இங்கே மனித நேயம்தான் முக்கியன்ட்டு ஒரு மனிதன் இறந்து எல்லோருக்கும் உணர்த்தி விட்டு சென்றிருக்கிறார். உண்மையாகவே இதை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ நெகிழ்ச்சியான தருணமாக இருக்குது. தொடர்ச்சியாக வாங்க, நம்ம சேனலை பாருங்கள். Thank you.